அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இயல் இரண்டில் இருந்து முக்கியமான கேள்வி பதில்களை பார்த்து வருகிறோம். இந்த கேள்வி பதில்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகுவோர் அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலக காற்று தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஜூன் பதினஞ்சு. நே அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நேமி என்பதன் பொருள் என்ன? சக்கரம். விருச்சி என்பதன் பொருள் என்ன? நற்சொல். நற்சொல் தான் விருச்சி. சுவல் என்பதன் பொருள் என்ன? தோல். அடுத்து பாருங்க, கை தொழுது இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. அதாவது கையால் தொழுது, ஆளுங்கிறது வந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. அதனால் கை தொழுது என்பது மூன்றாம் வேற்றுமை தொகையை குறிக்கும். தடக்கை என்பது இந்த உரிச்சொல் தொடர். தடக்கை இலக்கண குறிப்பு தருகுன்னா அது வந்து என்னது? உரிச்சொல் தொடர். அடுத்த கேள்வி, முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? நூற்றி மூன்று அடிகள். அதாவது நூற்றி மூணு அடிகள் கொண்டது முல்லைப்பாட்டு. அடுத்து பாருங்க, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எந்த நிலத்திற்கான உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை நிலம். அடுத்த கேள்வி, பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? பத்து பாட்டு, அதாவது பத்து பாட்டு நூலில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. கோடு என்பதன் பொருள் என்ன? கோடு என்பதன் பொருள், கோடு என்றால் மலை என்பது பொருள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.